கோயின் இப்போ ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கு. ராயாராணியும் இருக்குது.
ஸ்ரீநதியா நகை மாளிகை கிட்டத்தட்ட மூன்று இது இருக்காம உங்க மூன்று கிளை. நண்பன் நண்பன் உண்ட பொக்கெட்டுக்கு வச்சு கொண்டு போனா நண்டை காணும் போலடா இது கொண்டு போனா.
அது உண்டை கொண்டு போனா காணும் இன்றைக்கு.
ஆ, கொண்டு போ.
இந்த மாதம்.
என்னோட தங்கள வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சலுகைகள் வழங்கி கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு. இங்க பாருங்க, பிள்ளையாருக்கு கிரீடம் வச்சிருக்குது செய்து. இந்த பெந்தண்ட விலை வந்து 57,000 ரூபா வரும் கிட்ட.
ஒரு கிராம்ஸ்லேருந்து எத்தனை 16 கிராம்ஸ் மட்டும் கோயின்ஸ் ஓட பண்ணி எடுத்து.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா யாழ்ப்பாணம் எங்கே டவுனுக்கு நிற்கிறோம். ஏன் நீங்கள் வந்து நாங்கள்ன்ற காரணம் சொன்னால், அச்சய திதியை முன்னிட்டு வந்து நகைகளுக்கு விலக்கழிவு போகுது மாதிரி அச்சய திதி என்னன்றதையும் நகை கடையில் போய் பார்ப்போம். இங்கே ஆட்கள் வந்து நகைகள் இன்றைக்கு வேண்டினோம், அது சம்மந்தமாக இந்த காணொலி அமைய போகுது. வாங்க போய் காணொலியை முழுமையாக பார்ப்போம். அந்த சேனலுக்கு புதுசு நான் மறக்காம உங்களை ஆதரவு நம்புறேன். அப்படி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு. அப்படி காணொலியை திறந்து பார்ப்போம்.
நாங்கள் போய்க்கொண்டிருக்கிற வந்து கஸ்தூரியார் ரோட்டுன்னு சொல்கிறது யாழ்ப்பாணத்தில் அமைஞ்சிருக்குது. இன்றைக்கு வந்து அட்சய திருதியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் எல்லா நகைக்கடைகளையும் சந்தை மாதிரி அங்கே நகைகளை வந்து கூவி கூவி விற்று கொண்டிருக்கணும். பாருங்க எவ்வளோ சனமாக இருக்குது. அதே நேரம் இந்த கஸ்தூரியார் ரோட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு இந்த கஸ்தூரியார் ரோட் பிஸியாக இருக்குன்னு பாருங்க ஒருக்கா. வாகனம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் எல்லாரும் ஓடினோம். அதே நேரம் யாழ்ப்பாணத்தின் காலநிலையை பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக இருக்குது. இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஆட்கள் வந்து அட்சய திருதியில நல்ல நேரத்தில் வந்து நகை வேண்டணுமென்று எல்லா நகைக்கடையிலையும் மும்முரமாக இருக்கணும். நாங்களும் உங்களுக்கு எல்லா நகைக்கடையில் நடக்கிற சம்பவங்கள், நகை என்ன விலையில் போகுது, ஆட்கள் கருத்துக்கள் எப்படி இருக்குது, இன்றைக்கு யாழ்ப்பாணம் டவுன் என்ன நிலைமையில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து வீடியோவை காட்டி கொண்டிருக்கோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நாங்கள் அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணி கொண்டு போவோம்.
அச்சய திதியை முன்னிட்டு நாங்கள் இப்போ டவுனுக்கு நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அச்சய திதியை முன்னிட்டு விசேட விலக்கழிவு வழங்கப்படுற நகைகளுக்கு நியூ மாதிரி ஜுவல்லரியும் சந்தோஷ் ஜுவல்லரி சேர்ந்து தான் இந்த பேனர் அடிச்சிருக்கிறோம். பார்ப்போம் போய் என்னம்மா விலையில் நகை விலக்கழிவு எல்லாம் கொடுக்கிறோம்ட்டு. அச்சய திதியை முன்னிட்டு டவுன் எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். நகை கடைகள்.
என்ன மணி அடிக்கதான்.
சந்தோஷ் ஜுவல்லரிக்கு இப்போ போக போகிறோம். இவையில் வந்து விசேட விலக்கழிவு கொடுத்துருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதை சம்மந்தமாக போய் பார்ப்போம். இதில் பார்த்தாலே பாருங்கள், கும்பங்கள் வச்சு மங்களகரமாக வந்து ஆக்களை வரவேற்று கொண்டிருக்கணும். உள்ள முன்னுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட நண்பர்கள் நிற்கிறோம். அப்படியே என்னென்னா இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போகிறோம். ஆக்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பேர் வந்து நிற்கிற மண்டு. நகை அச்சதியில் நகை வேண்டினா வந்து நகை வீட்டில் கூடுமண்டு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. அதை முன்னிட்டு வந்து ஆக்கள் வந்து நகையில் வேண்டி கொண்டிருக்கணும். அங்கே வந்து வெளிநாட்டு மணி வந்து மாற்றப்படுகிறது. இதில் பாருங்க வந்து நகையை வந்து அக்காக்கள் வேண்டி கொண்டிருக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
அச்சதியின் பொருள் என்ன?
அக்ஷயண்டா லட்சுமிக்குரிய நாளுன்னு. தங்கம் வாங்க நல்ல நாள் உண்டு. அந்த தங்கம் வாங்கினீங்கன்னா நகை செய்கிறோம்ன்ற ஒரு நம்பிக்கை உண்டு.
இன்றைக்கு வந்து தங்கம் என்ன விலை போகுது?
இன்றைக்கு 22 கேரட்டானா வந்து 2,46,000 ரூபா. 24 கேரட் வந்து 2,66,000 ரூபா வரும்.
இன்றைய தினம் உங்கள்கிட்ட வேண்டுனா நீங்கள் என்ன விஷயம் செலவு கொடுத்துருக்கீங்க?
ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலை இருக்குண்ணே. அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்கவுண்டோடு கொடுக்குறோம் நாங்கள். எங்களோட வாடிக்கையாளருக்கு சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
இந்தியா நாளுக்கு உங்கள்ட்ட பொக்ஸ் செயினோட வருது.
பாக்ஸிங் தான் உங்களுக்கு இந்தியா ரேட்டுக்குன்னா வளமையான மார்க்கெட் ப்ரைஸ் என்ன 2,55,000 ரூபா வருமானே. நான் இன்றைக்கு ஆஃபர் ப்ரைஸில் 2,50,000 கொடுக்கணும் நாங்கள்.
ஓகே.
அக்ஷய் இருந்தது வழியாக இன்றைக்கு வந்து 2,50,000 ரூபாய் ஐயா பவுனில் 2,46,000 ரூபா போகும்.
இல்லை, பவுண்ட ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ வருது?
தங்கம் மட்டும் தூய தங்கத்தின்
24 carat, 22, 24.
22 24 2,66,000 ரூபா.
Okay. உங்கள்கிட்ட இப்போ நகை ஒன்று செய்ய போகிறோம்னா செய்கூலி சேதாரம் எல்லாம் இந்த மாதிரி போடுவீங்க?
அது அந்த ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு வேலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிசைன் சார்ஜ் பண்ணி வரும். சிங்கப்பூரில் வந்து டிசைன் சார்ஜோடு சேர்த்தே வரும். கிட்டத்தட்ட 2,60,000லேருந்து 2,95,000 வரைக்கும் இருக்குது. டிசைனை பொறுத்து இருக்குது ஒரு வேலைப்பாடு.
உங்கள்கிட்ட நாங்கள் ஆர்டர் தந்து விருப்பமான டிசைனை சொன்னால் நீங்கள் செய்து தருவீங்களா?
ஓ, செய்து இல்லாமல் கடைசியாக ஒரு 1 டேலேருந்து 3 டேஸ்க்குள்ளே செய்திடலாம்.
ஓகே. மோஸ்ட்லி இப்போ வெட்டிங்கள் நடக்கும்போது தாலி கொடி கட்டாயமாக செய்ய வேண்டிய உண்டு.
கட்டாயம்
அது எந்த மாதிரி ஆர்டர் செய்கிறீங்க நீங்கள்?
உடனே 1 வீக்கில் செய்திடலாம் உங்களுக்கு. அதுக்கு விசேட சலுகை எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அன்றைய தங்க விலையிலேருந்து ஒரு 3000 டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் தருவோம். அதை விட நல்ல டிசைன் எல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்குது. வந்து நேராக வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம்.
உங்கள்கிட்ட ரெடிமேடாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
தாலி கொடி நீங்கள் ரெடிமேட்டாக எடுக்கலாம். சிங்கப்பூர் துபாயிலேருந்தெல்லாம் கொடி வெட்டுறது நீங்கள் ரெடிமேட்டாக பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
அது இன்றைக்கு என்ன ஒரு 10 பவுன் செய்கிறேன்னு சொன்னால் என்ன மாதிரி ரேட் வருது உங்கள்கிட்ட இன்றைக்கு இந்தியா நாளுக்கு?
10 பவுனா நீங்கள் சிங்கப்பூர் கொடி எடுப்பீங்களா இருந்தால் கிட்டத்தட்ட 26,80,000 வரும்.
ஓகே,
சிங்கப்பூர் வைரக்கொடி. இதே நாங்கள் இங்கேயும் மேக் பண்ணி செய்யலாம். அது செய்கிறா கிட்டத்தட்ட ஒரு 50,000 கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் விலை குறைய வரும், கொஞ்சம் குறைய வரும்.
குறை குறை. ஓகே,
ஓகே மேம்.
இப்போ நீங்கள் சொல்கிற தங்கத்தின் விலைன்னு சொல்கிறது ஒரு தங்கத்தோட கொயின்ஸில் விலையை தான் சொல்கிறீங்க.
ஒரு கோயின்ட விலை
அதாவது அதோட டிசைன் மாறிப்போ, அது பொருளாக, அதாவது ஒரு செயின் இல்லாட்டி மோதிரம் இல்லாட்டி தோடாக மாறிக்கொண்டிருக்கும் போது அதோட விலை மாறிக்கொண்டிருக்கும்.
விலை மாறிக்கொண்டு போகும். ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
அதாவது டிசைன் மாற மாற அந்த பொருள், அதாவது செய்தாரம் செய்யக்கூடிய போட்டு அதில் விலை மாறிக்கொண்டிருக்க போகுது.
கிட்டத்தட்ட இந்த இப்படி வரும். நீங்கள் இப்படி காப்பாடு கேட்கணும், ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி.
ஓ
இப்போ இந்த காப்பு ஒரு விலை, இது கிட்டத்தட்ட ஒரு பவுனுக்கு வந்து 2,60,000 வரும்.
ஓ ஓ இந்த காப்பு.
இதே நீங்கள் இப்படி காப்பு நீங்கள் விரும்பி எடுப்பீங்களா இருந்தால், இப்போ டிசைன் பற்றி மாதிரி எடுப்பீங்களா இருந்தால் 2,70,000 ரூபா. அப்படி டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வரும். இந்த ஒரு டிசைனில் இருக்குது.
நார்மலாக இப்போ செயின் அதுகள் வாங்குறதையும் விட நான் கொயின்ஸாக வாங்கி வச்சிருக்கிறது லாபமாக இருக்குது.
நல்ல லாபம், நல்ல லாபம்,
அது திருப்பி தரைக்கே நல்ல லாபமாக தரக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு 3000 ரூபா பக்கம் பழைய வருமானம் நினைக்கிறேன்.
லாபம். நீங்கள் செயின் அடுக்கேக்கன்னா செயின் அடுக்கே செய்கூலி சேதத்தோட வரும் உங்களுக்கு.
அப்படி இருக்கும்போது இந்தியன் ரேட்டுக்கு நீங்கள் எவ்வளோக்கு கொடுப்பீங்க? இப்போ ஒரு கிராம் கொயின்,
கோயினா 1 கிராம் கோயின்
ஒரு கிராம்ண்டா 8 கிராம், ஒரு பவுன் 8 கிராம் ஒரு பவுன்
8 கிராம் 8 கிராம் 2,46,000 அந்த தங்க விலைக்கே தருவோம் உங்களுக்கு.
எவ்வளவு?
2,46,000 ரூபா 8 கிராம்.
2,40,000. ஓகே.
இதே நீங்கள் செயின் அடுக்க 2,50,000 வரும், 5,000 ரூபா கூட. இதே 2 பவுன் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கிட்ட 10,000 ரூபா அதில் உங்களுக்கு சார்ஜ் வருது உங்களுக்கு. திருப்பி கொடுக்க அந்த 10,000 ரூபா வராது.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.
அன்றைய தங்க விலையை தான் நாங்கள் எடுப்போம். ஓகே.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேபியோடையும் ஒரு அக்கா வந்து தங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து இப்போ கஸ்டமர்ஸ் நகையில் எடுத்து கொண்டிருக்கோம். அதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தங்கங்கள நகைகள் வந்து சில பேருக்கு வந்து பெரிய மொத்தமாக வந்து போடுறதுக்கு செயின்கள் விருப்பமாக இருக்கும். அந்த இதில் பாருங்க, இதுவே இந்த அண்ணிட்ட வந்து அந்த அவள் விரும்பின ஏற்ற மாதிரி அதாவது செயின்கள்ட மாடல்கள் இருக்குது. இதில் பாருங்கள் ஃபுல்லாகவே. என்னென்ன வரவங்களே இந்த அச்சதையை முன்னிட்டு எங்களை டிவி வந்து வயசு படியன் கல்யாணம் செய்ய வேண்டிய வந்துட்டு அதால் நண்பனுக்கு தாலி கொடி வேண்டுறதுக்கு நாங்கள் வந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஜி ஓ
ஆனால் கவரிங் இல்லையா?
கவரிங்களே ஏன்னா தற்போதைக்கு பட்ஜெட் பிரச்சனை.
கவரிங்கில் இல்லை உண்மை. ஓ பட்ஜெட் பிரச்சனையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, என்னோட சீரியஸாக இன்றைக்கு ஒரு ஓ
அது மட்டும் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கு ஏன்னா பட்ஜெட் பிரச்சனை வழியா இப்போ தங்க செயின் போட்டிருக்காரு எங்க Ranjith. அவர் பார்த்தீங்கன்னா எனக்காக அந்த தங்க செயினை தந்து இன்னைக்கு உதவி செய்வார் நான் நம்புறேன்.
அது பிரச்சனை உங்களுக்கு இல்லை. அதோ என்னென்னா அது மட்டும் இல்லை, இன்றைக்கு ஒரு எங்களோட சிநேகிதம் ஒரு நல்ல விஷயம் ஒன்று செய்ய போகுது.
யாரு
என்னென்னா ஒரு ஆள் புது பொருள் ஒன்று எடுக்க போறார். எங்கண்ட இந்த இதுக்குள்ள இருக்க ஒருத்தர் அது என்னென்ன சர்ப்ரைஸாக இருக்கும். இப்படி காணொலியை தொடர்ந்து பாருங்க என்ன பொருள் அவர் எடுக்கிறாருன்றது.
யார் அது? எனக்கே சர்ப்ரைஸ்
அது சொல்ல மாட்டேன். அந்த சர்ப்ரைஸ் வந்து பாருங்க காணொலியை முழுமையா.
வணக்கம். இது இன்றைக்கு தான் நாங்கள் ஓப்பன் பண்ணி, இது எங்களுடைய ரெண்டாவது கிளை. முதலாவது கிளை வந்து அந்த ராஜா கிரீன் ஹவுஸ் பக்கத்தில் இருக்கு. இது ரெண்டாவது கிளை.
என்ன நேம் வச்சிருக்கீங்க?
அதே நேம்லாம் வச்சிருக்கோம், அக்ஷா ஜுவல்லர்ஸ் தான் வச்சிருக்கிறோம். ஒரே பேரில் இருக்கிறோடைய எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா, சிறப்பான நாளை திறக்கணும். திறந்து இன்றைக்கு நாங்கள் வந்து 2 கிராமுக்கு உட்பட்ட அனைத்து நகைகளையும் உற்பத்தி விலையில கொடுக்கிறோம். உற்பத்தி விலை என்று சொன்னா கோஸ்ட்டுக்கு கொடுக்குறோம். இன்றைக்கு எதுவுமே இல்லாம கொடுக்குறோம்.
செய்கூலி எதுவும் இல்லாம
ஏன்னா கடை திறந்த நாளை முன்னிட்டு 2 கிராமுக்கு உட்பட்ட நகை அவ்வளவு தான் கொடுக்குறோம். அதுக்கு மேல 2 கிராமுக்கு உட்பட்ட நகை எல்லாமே நாங்கள் கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பெண்ணு எல்லாம் எங்கிட்ட வந்து 250 மில்லி கிராமில இருந்து நகைகள் இருக்குது. 10,000த்துல இருந்து வாங்கி கொள்ளலாம் இன்றைக்கு. ஓ,
கடந்த காலங்களில் ஒப்படைக்குள்ள இன்றைக்கு அசதியை முன்னிட்டு மக்கள் நகை வாங்குற வீதம் என்ன மாதிரி இருக்குது? கூடி இருக்கா குறைஞ்சிருக்கு?
குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் அந்த அந்த தினத்தை வந்து மதிச்சு ஜனங்கள் விலையை பார்க்காம வந்து வாங்குறாங்க. ஆனா போன வருஷம் ஒரு பவுன் வாங்குறாங்க, இந்த முறை அரை பவுன் வாங்குறாங்க. ஆனா பிசினஸ்கள் பிரச்சனை இல்லை, வாங்கி கொண்டு இருக்கிறாங்க.
டவுன் விலை கொஞ்சம் கூடி இருக்கு. என்ன
பவுண்ட் விலை கொஞ்சம் கூடி இருக்கு.
குறையிறதுக்கான சான்ஸ் இருக்கு என்ன மாதிரி?
குறையிறது பெருசா குறையறதுக்கு இல்லை, ஒரு 1000 2000 குறையும். அப்படி அதுக்கு குறையறதுக்கு இந்த நாள்ல வாய்ப்பு இல்லை. ஓகே,
யாழ்ப்பாணத்துல வந்து எப்ப இந்த அட்சய திருதி சிறப்பாக கொண்டாடப்படுது?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா கொண்டாடப்படுறோம். அதுக்கு முதல் இல்லை. நான் 42 வருஷமா இந்த இதுல நான் கடை இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். ஆனா அதுக்கு முதல் அட்சய திதி என்ற ஒரு இது இங்கே நடக்கல.
நீங்கள் ஓடர்ஸ் எடுத்து செய்யறது கூடவா இல்லாட்டி ரெடிமேடா விற்கிறது கூடவா?
நான் வந்து கூடுதலாக ஓட தான் செய்கிறது. நான் வந்து ஜுவல்லரி மேக்கர். நாங்கள் கூடுதலாக வந்து இப்போ நீங்கள் என்ன என்ன டிசைன் ஃபேன்சியில் கூட ஏதாவது வாங்கி தந்தாலும் நாங்கள் அதை அப்படியே செய்து தருவோம். அதுக்குரிய இப்போ நாங்கள் செய்கிறத விட மெஷினரிகள் நிறைய இருக்குது. நாங்கள் விரும்பின மாதிரி எல்லா டிசைன் பண்ணி செய்து கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் ஒரு டிசைன் கொண்டு வந்து காட்டலாம், டிஃப்ரெண்டாக டிசைன் கஸ்டமர் டிசைன் கூட நீங்க செய்துறதுக்கு ஓகே.
ஓகே ஓகே, நாங்கள் ஒரு 2 டேஸில் செய்து தருவோம். எல்லாமே எல்லா மெஷினரியும் இருக்கு எங்கள்கிட்ட. நாங்கள் வந்து எங்களோட இது வந்து நாங்கள் மாடலைஸ் பண்ணுறதா எங்களோட கூடுதலாக உங்களோட நீங்கள் விருப்பதை அதை மாடலைஸ் பண்ணி பாவிக்கிற மாதிரி செய்து தருவோம் உங்களுக்கு.
நார்மலா எல்லாருமே புக் சைன் 30 ரூபா வாங்குவாங்க. இந்தியா ரேட்டுக்கு உங்கள்ட்ட புக் சைன் என்ன பிரைஸ் போடும்?
இந்தியன் ரேட்டுக்கு வந்து 2,48,000 ரூபாய்க்கு இன்றைக்கு கொடுக்கலாம். ஓகே, அது வந்து இன்றைக்கு வந்து 100 வீதத்தில் கொடுக்கலாம். அன்றைக்கு பிஸ்கட் விலை 100 வீதத்தில் கொடுக்கலாம். நிறைய குறைஞ்ச செயின், அதாவது கால் பவுன் 2 கிராம் 3 கிராம் உட்பட்ட செயின்களுக்கு ஒரு 3000 அப்படி கூட வரும். வெயிட் கூடின செயின்களுக்கு நார்மல் அந்த ப்ரைஸுக்கே நாங்கள் கொடுப்போம்.
பொதுவாகவே நகைன்னு பார்த்தா, சங்கிலின்னு பார்த்தா எந்த சங்கிலிக்கு பாவனை காலம் கூட?
பாவன காலம் கூட வந்து பொக்ஸ் செயின். மற்றது அதே நேரம் பொக்சைன் வந்து லேபர் சார்ஜ் குறைய. இப்போ நீங்கள் வந்து பொக்சைன் வந்து ஒரு லட்சத்து, உதாரணத்துக்கு 1,00,000 2,50,000 என்றால் நீங்கள் வேற டிசைன் எடுக்கும்போது 60,000 70,000 வரும். இப்போ டியூப் செயின் எடுத்தீங்கன்னா ஒரு பவுனுக்கு 17,000 ரூபாய் வித்தியாசம். ஆனா அது பாவனையும் குறைவு. பார்வைக்கு அது பார்வையா இருக்குமே தவிர ஆனா பாவனை குறைவு. ஆனா பொக்சைன் வந்து பாவனை நாங்கள் ஒரு பொருள் வாங்கும்போது 3 விஷயத்தை கருத்தில் கொள்ளணும். ஒன்று பாவனை, மற்றது நாங்கள் ஒரு அவசர தேவைக்கு அதை அடவு வைக்கக்கூடிய மாதிரி இருக்கணும், மற்றது விற்கும் போது கழிவுகள் குறைவான நகை இதாக இருக்கணும். அப்படி செலக்ட் பண்ணி வாங்குறதா நல்லது. இப்போ நீங்கள் இப்போ சில இடங்கள்ல வந்து கல் வச்சு கொஞ்சம் சீப்பாக கொடுப்போம், சனங்கள் பெருசாக இருக்கும், இந்த குறைவாக இருக்குன்னு வாங்குறாங்க. ஆனால் அதை அவங்க வந்து விற்கும் போது தான் தெரியும் அதில் எவ்வளவு கழிவு.
கல்லுக்கெல்லாம் வந்து வெயிட்டிங் சரியா, நன்றி.
நன்றி. நீங்கள் தம்பி எந்த
அச்சதையை முன்னிட்டு இதில் பாருங்க, நகுலா நகை மாளிகை வந்து அதாவது ஜுவல்லரி வந்து எல்லாம் முன்னுக்கு காலை புள்ளையெல்லாம் கட்டி ஆக்களை வரவேற்கிறதுக்கு இருக்கணும். அப்படி அப்படி எல்லா நகை கடையிலையும் அப்படித்தான் இருக்கும். ஏண்டா அச்சதினா வருஷத்தில் ஒரு முறை தான் வரும். ஆக்களை பாருங்க, எல்லாம் நகைக்கடை நகைக்கடையாக நிற்கணும். இதில் பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, எவ்வளோ பேர் நகைக்கடையில் போயினும் நகைக்கடைக்கு வரையினம்ண்டு ஒவ்வொரு சின்ன சின்ன கோயின்ஸ் வண்டினாலும் அவைகளுக்கு இன்றைக்கு தங்கம் சேருமன்றதுக்காக வேண்டி எல்லாம் வேண்டி கொண்டிருக்கணும். என்னென்னா இது எல்லாருக்கும் தெரியும், இது வந்து ஒன் வே ரோட்டு. இதில் போகிறதுக்கு மட்டும்தான் வாகனங்கள் போகிறதுக்கு மட்டும்தான் அளவு இருக்குது, திரும்பி வர்றதுக்கு அளவு இல்லை. அந்த வகையில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நியூ லலிதா ஜுவல்லரியும் ஆக்களை பாருங்க, உள்ள பேர் இருக்கலாம்னு உள்ள வீடியோ எடுக்கலாம்னு தெரியல, கேட்டு பார்ப்போம் எடுக்கலாமாண்டு. அச்சதியை மட்டும் பாருங்க, அவையில் சிறுக சிறுக சேர்த்த பணத்தை வந்து நகைக்கடையில் முதலிட்டு அவைகளோட நகை வீட்டில் சேரணுன்றதுக்காண்டி இப்போ போய் கொண்டிருக்கிறோம்ன்றதுக்கு உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்றதை. என்னோட தங்கட வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சலுகைகள் வழங்கி கொண்டிருக்கணும் இன்றைக்கு. இதில் வந்து சின்ன சின்ன நகை கடைகளுக்கு அவையிலும் வந்து ஆஃபர்கள் கொடுத்து கொண்டிருக்கணும். பெரும்பான்மை ஆக்கள் வந்து சொல்லினோம், அச்சதைக்கு நகை வேண்டினா நகை வீட்டில் சேர வேண்டும் சொல்லுவினோம். அது என்ன ஐதீகம் தெரியல, சில வயது போன ஆக்களை கேட்டால் சொல்லுவினோம், அதில் உண்மையான விளக்கம் சொல்லினோம். ஆனால் லட்சுமி நகலண்டு வந்து அந்த கடைக்கார அண்ணன் சொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கடைக்குள்ளே போவோம், வீடியோ எடுத்து பார்ப்போம். இந்த இடத்துல வந்து எல்லா நகை கடைக்கும் ஒரு ரோடை தான் இன்றைய தினம் இருக்குது. ஆட்கள் வந்து சின்ன நகை என்றாலும் இன்றைக்கு வேண்டணுமெண்டு இந்த ஐதீகத்தை முன்னிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன, அதாவது 1500 ரூபா நகையிலிருந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா 50 லட்சம் ரூபாய்க்கு நகைகள் பண்ணுறதுக்காண்டி இருப்பினும் உதயா ஜுவல்லரி வந்து உள்ளே வாங்கணும்னு சொன்னதில் தங்களை தமது வாடிக்கையாளரை காட்டுறதுக்காக இதில் பார்த்தீங்கன்னா அவையில் இந்த நகையோட கலெக்ஷனால் வந்து காட்சிப்படுத்திருக்கீங்க அந்த இடத்துல. இதில் வந்து காப்புகளோட டிசைனுகளை பாருங்க, எப்படி எப்படி டிசைனுகளில் காப்புகள் வச்சிருக்கணுன்றது.
இந்த இடத்துல இன்றைக்கு ஒரு சின்ன நகை என்றாலும் வேண்டணும்ன்றதுக்காண்டி ஆட்கள் வந்து வேண்டி கொண்டிருப்பினோம். இவரான் ஓனர் போல இருக்குது. நீங்களா பாஸ்? வரேன். இவர் கடையின் பாஸ், அதாவது ஓனர்.
வணக்கம், சொல்லுங்க.
அட்சய விரதைக்கு நாங்கள் தங்கம் பண்ணா அது பெருமென்ற நம்பிக்கை.
ஓ
நம்மள அன்றைக்கு என்ன விலையில எங்க வேணும்? அதாவது சின்ன பொண்ணு வேணும்டா ஆ குறைஞ்சு என்ன விலைக்கு வேண்டலாம்?
ஓ 15,000 ரூபாயில இருந்து எடுக்கலாம். செய்யறதுக்கு இன்றைக்கு நாளுக்கு எடுக்கிறாண்டா இப்போ 15க்குள்ளே எடுக்கலாம். சின்ன வேக மோதிர மாதிரி வேண்டா எடுக்கலாம். ஒரு 6500 7000 ரூபாய்க்குள்ள எடுக்கலாம்.
அட்சய திருதி என்ன என்ன ஏன் இந்த நாள் சிறப்பு நாளா இருக்கு?
சரி வந்துட்டா அச்சய 75 வந்து விற்கிறேன். சிங்கப்பூரில் ஒரு டிசைன்களுக்கு ஏற்ற மாதிரி தானே விலை.
நீங்கள் விசாக்க விலை கழிவுகள் ஏதாவது கொடுக்குறீங்களா?
விலைக்கழிவு கொடுக்குறோம்.
எவ்வளோ வருமானுக்கு
2500 ரூபா கொடுக்குறோம் ஒரு பவுனுக்கு.
என்ன தெரியும்?
ஆ
இந்த பவுன் என்ன ரேட் போகுது?
265லேருந்து விற்கிறோம். இங்கത്തെ பவுனுண்டா 246.
இவங்களோட கொயின்ஸ் எடுக்கிறேன்னா என்னம்மா இப்போ ஒரு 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 பவுன் கொயின்ஸ் எடுக்கிறேன்னா என்ன மாதிரி ப்ரைஸ் இன்னைக்கு?
2,51,000 ரூபா வரும்.
சரி, ஓகே.
இந்த நாளில் வந்து நகைகள் பண்ணுறதுக்காக அங்கே புலம்பெயர் தேசத்துலேருந்து மக்கள்கள் வந்து இந்த இடத்த நகைகள் பண்ணி கொண்டிருக்கிறோம். சில உறவினர்களுக்காக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு நண்பனான பாம்புக்குட்டி அவர்கள் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறார். வணக்கம் சார். அவங்க சிரிக்காம போகிறார், தெரியாதோ? ஆ சரியா. ஸ்ரீநதியா நகை மாளிகையில் எல்லாம் ஆட்கள் வந்து ஓவரல் போகும் என்று ஆட்கள் வேண்ட போயினோம். பெரிய பெரிய கடைகளுக்கு கூட போயினோம். ஏனென்றால் இன்றைக்கு வந்து சலுகைகள் இருக்குமென்றபடியால் ஸ்ரீநதியா நகை மாளிகை கிட்டத்தட்ட 3 இது இருக்காமல் உங்க வந்து வாடிக்கையாளர்கள் கடைக்கு வந்து கொண்டிருக்கீங்கன்னா, ஆனால் நாங்களும் உள்ள நிற்க கடைகள் வந்து சின்ன கடையில் ஆக ஆக பெரிய கடைன்னு சொல்லிடலாம். அதால் வந்து நாங்கள் வந்து மாறி மாறி தான் எடுத்து கொண்டு நிற்கலாம். பாருங்க, வாடிக்கையாளர்கள் வந்து நகையில் வண்டி கொண்டிருக்கணும். சின்ன சின்ன நகையில் என்றாலும் வண்டி கொண்டு தான் இருக்கணும்.
ஆ, இதில் வர கேளடி லிங்கமடிக்கு வர சொன்னாங்க பக்கத்தில்.
இவரெல்லாம் ஓனர். இந்த கடைகளுக்கு எல்லாம் பாருங்க, ஆக்களை தான் இருக்கணும். சுபலக்ஷ்மி நகை மாளிகையும் வந்து இதில் தங்கண்ட விலக்கழிவுகள் வழங்கினமான்னு கேட்டுப்பாங்க. என்னம்மா விலக்கழிவுகள் இருக்கா அவங்கள்ட்ட? வசதியாக இருக்கணும். விலக்கழிவுகள் இன்றைக்கு வழங்குறீங்களா? இன்றைக்கு உங்கள்கிட்ட வார வாடிக்கையாளர்களுக்கு விலக்கழிவு வழங்குறீங்களா? எவ்வளோ ஒரு பவுனு கொடுக்குறீங்க?
2,43,000
2,43,000 கொடுக்குறீங்க. அப்போ பரவாயில்ல போல. உங்கள்கிட்ட மற்ற இடத்துல 2,46,000 சொல்லினா உங்கள்கிட்ட 2,43,000 சொல்கிறீங்க. ஆ ஓகே, சரி அண்ணா, உங்களோட வியாபாரம் சிறப்படைய வாழ்த்துக்கள். இந்த கடையில் பாருங்க, இன்றைக்கு இந்த ஆட்கள் வந்து எப்படி நிற்கிறோம்ண்டு. இன்றைய நாள் வந்து மிகவும் ஒரு விசேஷமான நாள்ன்றதால ஃபுல்லாகவே க்ரோட் தான். அக்ஷயா நகை மாடம்.
நான் 42 வருஷமா இந்த இதுல நாங்கள்
இதில் பார்த்தீங்கன்னா மயூரன் நகை மாளிகை வந்து தங்களோட வாடிக்கையாளர்களோட நன்மை கருதி நிழற்குடை அமைச்சிருக்கிறோம். அதாவது மேலே நிழல், அதாவது வெயில் தாக்கம் கூடன்றதால நிழலுக்கு இருக்கணும்னு சொல்லி இந்த கொட்டில் ஒன்று போட்டிருக்கேன். கரத்தால் போட்டியில் வந்து தங்களோட வாடிக்கையாளர்களை இந்த இடத்த அமர்த்தி தங்களோட வாடிக்கையாளர்களுக்காண்டி நகையில் வந்து விற்று கொண்டிருக்கணும். என்னடா வார கஸ்டமர்ஸுக்கு ரோலுகள் குடிக்கிறோம். அதில் டிடியும் அந்த ரோல் அடிச்சிடுது பாலாண்ணா. அப்படியே நீங்கள் தொடங்க முடியானே. நல்ல நகை கடையிலையும் வாடிக்கையாளர்கள் பாருங்க வந்து சின்ன சின்ன நகை என்ன எடுப்போம் வந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கணும். இது வந்து NSR நகை மாளிகை வந்து யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் ரோட்டில் இருக்கிற நகை மாளிகை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அது ரோடாக தான் இருக்கும். ஏனெண்டா ஆட்கள் வந்து நகைகள் பண்ணுறதுக்காக. பிள்ளையாருக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா யானை தந்த மாதிரி செய்து வச்சிருக்கணும். அது வந்து பிள்ளையார் வந்து மரத்தில் செதுக்கப்பட்டிருக்குது சிற்பமாக. இது இவர் வந்து எங்கண்ட ஊர் எங்களுக்கு அண்ணா தான், செல்ல அண்ணான்னு சொல்கிறது. இவர் டவுனில் ஒரு சின்ன கடையை வச்சுக்காங்க. இப்போ அண்ணா கடை ஆரம்பித்தவர். நிருத்திய நகை மாளிகைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் விலை குறைச்சி தருவார் அண்ணன். இங்க பிள்ளையாருக்கு கிரீடம் வச்சிருக்குது செய்து. இன்றைக்கு நகைக்கு விலைக்கழிவுகள் ஏதாவது கொடுக்குறீங்களோ? எவ்வளோ ஒரு பவுனுக்கு? 254. கொயின்ஸாவோ இல்லை நகையாவோ? நகை கடையில் குறைஞ்சது என்ன விலையில நகை இருக்குது?
என்ன என்னடா குறைஞ்சது என்ன கேட்குறாரு?
இல்லை, என்ன விலையில நகை எடுக்கலாம்?
மோதிரமா?
என்னண்டா?
மோதிரம் உண்டாம என்ன ஒரு 15,000, 18 கரெக்டாக அப்படி வரும். 22ன்னு சொன்னால் ஒரு 40 அப்படி வரும்.
இவர்கிட்ட வந்து யானை சந்தத்தில் செய்யப்பட்ட அதை என்னென்னு சொல்கிறது அந்த பெந்தனுக்கு? யானை தந்தம் பெந்தன் தான். அதுக்கும் மற்றது புளிப்பல்லு பெந்தனம் இருக்குது இங்கே. என்ன விலை புளிப்பல்லு பெந்தன் போகுது? இந்த பெந்தண்ட விலை வந்து 57,000 ரூபா வரும் கிட்டத்தட்ட புளிப்பல்லு பெந்தனா. இதுக்கு வந்து நாங்கள் இன்னும் வந்து டிசைன் கொடுத்தோம்னா முன்னுக்கு இந்த பல்லில் வந்து தங்கத்தை வந்து போடலாம் தேவை ஏற்படின். இப்போ தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பொருளான அந்த கொயின்ஸை காட்ட போகிறோம் உங்களுக்கு. இதுதானா கொயின்ஸ்ன்னு சொல்கிறது.
கண்ணாடி சந்தி சிவசக்தி ஜுவல்லர்ஸில் நிற்கிறீங்க நீங்கள். இப்போ நாங்கள் வந்து கோயின்ஸ் வந்து இப்போ மலிவு விலையில் கொடுத்து கொண்டிருக்கோம். 2,46,000 ரூபா படி ஒரு பவுன் கோயின்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது 1 கிராம் கோயின்ஸ். இது லக்ஷ்மி கோயின் இப்போ ரன்னிங்காக போய் கொண்டிருக்கு. ராஜாராணியும் இருக்குது. இது ராஜா கோயின். இது ராணி கோயின்.
கிராம் வரைக்கும் உங்கள்ட்ட இருக்குது?
ஒரு கிராம்ஸ்லேருந்து எத்தனை 16 கிராம்ஸ் மட்டும் கோயின்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ 8 கிராம், 1 கிராம், அரை பவுன் எல்லாம் இருக்குது.
இப்போ நகைகள் நாங்கள் வாங்குறதுக்கும் இப்போ கோயின்ஸ் வாங்குறதுக்கும் என்ன மாதிரியான டிஃபரன்ஸ் இருக்குது?
கோயின்ஸ்னால் நீங்கள் இப்போ வாங்கி போட்டு நீங்கள் திரும்ப விற்க உங்களுக்கு வந்து பெரிய லொசன் வராது, லாபம் கூட வரும், கழிவுகள் இருக்காது.
கழிவுகள் இருக்காது அப்படி. ஆஹா.
அதான் அக்ஷய வந்து நகைகள் வாங்கினா தங்கம் சேரும்ன்ற ஒரு இது ஒன்று இருக்குது. அதால் வந்து எல்லாரும் வந்து இப்போ வாங்கி கொண்டிருக்கிறோம்.
நண்பன் நண்பன் உண்டை பொக்கெட்டுக்கு வச்சு கொண்டு போனா நண்டை காணும் போலடா இது கொண்டு போனா.
வேற கலர்ல தெரியுதா? அதான் ஒண்டை கொண்டு போனா காணும் இன்றைக்கு.
ஆ, கொண்டு போ.
இந்த மாசம் நாங்கள் வேலை செய்ய தேவையில்லை.
ஆ அண்ணா அங்கே பாருங்க, பின்னாலே ஏதோ கிடக்குது. இது வந்து 1 கிராம் கோயின்ஸா. இதுன்ற விலை என்ன இப்போ?
31,000.
ஆ, 31,000.
22 கேரட்.
ஆ, 22 கிராம்.